பன்னீரில் நனைந்த பூக்கள் மெல்ல சிரிக்க, பொன்மேகம் சிவந்த வானம் எங்கும் மிதக்க. பன்னீரில் நனைந்த பூக்கள் மெல்ல சிரிக்க, பொன்மேகம் சிவந்த வானம் மெல்ல மிதக்க. வசந்தம் வரும் காலம், வெளியில் வண்ண கோலம். கூ கூ குக்கு கூ சத்தம் வந்த சந்தங்களில் பாட்டு பாடு குயிலே. பன்னீரில் நனைந்த பூக்கள் மெல்ல சிரிக்க, பொன்மேகம் சிவந்த வானமெங்கும் மிதக்க. வசந்தம் வரும் காலம், வெளியில் வண்ண கோலம். கூ கூ குக்கு கூ சத்தம் வந்த சந்தங்களில் பாட்டு பாடு குயிலே. பன்னீரில் நனைந்த பூக்கள் மெல்ல சிரிக்க.
வணக்கம் வணக்கம். வாங்கோ தோட்டத்துக்கு போக முதல் இயற்கை, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரி அருமையான நிகழ்வுகள் நடக்கும். அதுவும் வந்து வெயில், அந்த குளிர் போய் வெயில் வர்ற நேரத்தில் வந்து குளிர் கொஞ்சம் கொஞ்சம் குறைய குறைய முதல்ல வந்து பூக்கள் மலர ஆரம்பிச்சிடும். பல விதமான பூக்கள். அதுக்கண்டு ஒரு தனி வீடியோ ஒன்று போடுறேன். அவ்வளோத்துக்கு அழகாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் மரங்கள் வந்து இன்னும் இலைகள் விரையில. ஆனால் அடுத்த மாதம் ஒரு மாதத்துக்குள்ளே எல்லாம் இலை வந்து அப்படியே சோலையாக இருக்கும். அந்த மாதிரி மாறிடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இதில் வந்து கொஞ்சம் இந்த வெள்ளை பூக்கள் பூத்து பூத்து இப்போ வந்து இலைகள் வந்து ஓரளவு இலைகள் வந்துருச்சு. அப்போ சில சில இடங்களில் வந்து இலைகள் வந்து ஏற்கனவே வந்துருச்சு. பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போதைக்கு வந்து மரத்தில் பார்த்தா பூக்கள் தான் இருக்கும், இலைகள் தெரியவே தெரியாது. இந்த மாதிரி தனியாக பூக்கள் அவ்வளோத்துக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா எல்லா வண்ணங்களிலும் எல்லா வண்ணங்கள்லேயும் பூக்கள் இருக்குது. அதுக்காகவே ஒரு வீடியோ ஒன்று கண்டிப்பாக போடணும். வாங்க உள்ளே போவோம்.
வணக்கம், நான் உங்கள் கரண் France லேருந்து. இன்றைக்கு மறுபடியும் தோட்டத்தை வந்திருக்கு. ஏன்னு சொன்னால் வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு என்ன முளை வரையில வெங்காயம் நல்லா முளை வந்துருச்சு. இனி வந்து வந்துடும். இப்போ வந்து குளிர் கொஞ்சம் லேசாக இருக்குது, மற்ற வெயிலும் இருக்குது. நேற்று கொஞ்சம் மழை பெய்தது, அதனால் ஈரமாக இருந்ததுனால இன்றைக்கு கொஞ்சம் கொத்தி பதப்படுத்தணுன்றதாக வந்திருக்கிறேன். அதோட வந்து வந்து இப்போ 10 நாள் ஆச்சு. அதனால தான் ஒருக்கா மீண்டும் உங்களோட எங்களோட தோட்டத்தை வந்து சுற்றி உங்களை காமிக்கணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன். வாங்கோ தோட்டத்தில் போகலாம்.
சரி.
இப்போ இதை நிப்பாட்டுவோம், நிப்பாட்டுங்களா?
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி, விவசாயி, விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி, விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, விவசாயி. கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய் பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி, விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, விவசாயி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி. விவசாயி, விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, விவசாயி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மழை இல்லை, அதால் வந்து இப்போ தொடர்ந்து இந்த மாதிரி கொத்தி எல்லாம் பதப்படுத்துவோம். உருளைக்கிழங்குலாம் பாருங்க, அந்த வைக்கல் போட்டு மூடி இருக்கா, அதான் உருளைக்கிழங்கு. இனித்தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக இனி குளிர் குறைய குறையத்தான் அது முளை வெளியில் வரும். பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த உருளைக்கிழங்கு நட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ எல்லோரும் வந்து வேலை செய்ய வழிகிட்டு இருந்தேன். ஆளுக்கு ஒரு சின்ன தோட்டம் தானே, அதை அழகாக பராமரித்தா உண்மையிலே வந்து எங்களோட தேவைக்கு ஏற்றது எங்களுக்கு கிடைக்கும். உருளைக்கிழங்கு, வெங்காயம், கத்தரிக்காய், மிளகாய், பூண்டு, மெயினாக வந்து பச்சை மிளகாய் அதுதான் கூடுதலாக வந்து நான் இப்போ இதை வந்து எல்லாம் கொத்தி பிரட்டி போட்டு என்ன இருக்கா பிறகு வந்து நல்லா பண்படுத்தி போட்டு பிறகு வந்து இன்னும் வார மாதத்துலேருந்து தான் கொஞ்சம் வெயில் வந்து கூடுதலாக வர துவங்கும். அப்போ தான் போடலாம். நான் இப்போ இதில் வந்து இந்த அவரை கொடி 4 கொண்டு வந்து நட்டு நான் போன கிழமை. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நத்தை இனம் லிமாஸ் என்று சொல்லி அது எல்லாத்தையும் சாப்பிட்ருச்சு. அப்போ அந்த தோட்டம் ஆரம்பித்தோன்னே வந்து அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும் போல இருக்குது. சரி, அது ஒரு நாணம் மாதிரி போயிடுச்சு, பரவாயில்ல. இருந்தாலும் விடாமுயற்சி கண்டிப்பாக பலன் கிடைக்கும். தொடர்ந்து செய்வோம். என்னென்னு சொன்னால் விடக்கூடாது. எங்களால் முடிஞ்சது வந்து எங்களுக்கு தேவையை பொறுத்து நல்ல விஷயங்களை வந்து நல்லதுகளை செய்யணும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பூண்டு நல்லா வளர்ந்துண்டு வருது. அது பெரிய சந்தோஷம், பூண்டு இந்த மாதிரி வளர்றது. பார்த்திங்கன்னா நல்ல இது. அந்த லீக்ஸும் நல்லா இருக்குது. உருளைக்கிழங்கு அந்த வெங்காயம் இது அந்த வைக்கல் போட்டிருக்க இடத்துல அந்த உருளைக்கிழங்கு அது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இனி முளை வரும். அந்த குளிர் போக போக இங்கே முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முன்னுக்கு வெங்காயம் எல்லாம் முளை வந்துருச்சு. அது பெரிய சந்தோஷம். இந்த குளிர் நிற்க இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க எல்லாம் அந்த முளை வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி வைக்கல் போட்டிருக்கிறதுனால எங்களுக்கு அந்த புல் முளைக்காமல் வெங்காயம் நல்லா பெருசாக வரும். அப்போ அதுக்காக தான் இந்த மாதிரி வைக்கல் போட்டு புல் இல்லாமல் எங்களுக்கு புல்லும் பிடுங்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ ஒரே கல்லில் வந்து 2 மாங்காய் மாதிரி தானே இந்த மாதிரி பராமரிச்சுட்டு வரைக்கும் இதில் 4 கம்பி உண்டி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து அந்த அவரை கொடி நட்டு நான் நாளையும் வந்து அந்த நத்தை சாப்பிட்ருச்சு. இருந்தாலும் விடுறதா இல்லை. அது இந்த சீசனில் வந்து இப்படி வரும். ஒரு மிதமான குளிர் வெயில் இல்லாத நேரங்களில் வந்து அது நிறைய வந்து பாதிக்கும். இது பக்கத்து தோட்டக்காரர் பாருங்க இப்படி பதப்படுத்தி நல்லா வச்சுருக்கார். இப்போ இந்த மாதிரி தான் எல்லோரும் இப்போ செய்ய வலிக்கிட்டு இருந்தேன். சில பேர்கிட்ட வந்து நல்லா வந்துருக்கு. எங்களுக்கு வந்து இந்த வெங்காயம் இப்போ ஓகே. அதே மாதிரி இந்த பூண்டும் நல்லா வந்துருச்சு. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியே எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிறானே. வாங்க பார்க்கலாம்.
இதை பார்த்தீங்கன்னா சேரி மரம். இப்போ தான் இந்த பாருங்கள் இலை வராது. முதல் வந்து பூ வந்து பிஞ்சு பிடிக்க வலிக்கிட்டுரும். இப்போ வந்து மழை வந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமாக இலையும் பெறும். அதோட வந்து முட்டு முட்டாக பாருங்க மரங்கள் எப்படி இருக்குது பாருங்க, எல்லாம் முட்டு முட்டாக இருக்குது. முதல்ல தான் தெரியும் சேரி பழம் இது.
அதோடு சேர்ந்து அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்பிள் இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் வந்து பாருங்க, எல்லாத்தையும் எடுத்து போடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பாருங்கள், இதெல்லாம் ஆப்பிள் வந்து இப்போ வந்து லேசாக பூக்க வலிக்கிட்டுருச்சு. இந்த மழை வந்தோடனே, மழை பட்டோன்னே மொட்டு அப்படியே இருக்கும், சட சடண்டு பூவாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, பூத்து பாருங்க, மரத்தில் வந்து இலையே இல்லை, பூத்தா முதல் வரும், புறம் தான் இலை வரும். அப்படி தான் இந்த மரங்கள் பெரும்பாலும். ஏன்னா குளிர் நாடு தானே, குளிர் நாட்டில் வந்து பெரும்பாலும் முதல் பூ எல்லாம் வந்துடும், அதுக்கு பிறகு தான் மரத்தில் வந்து இலைகள் வரும். பூ கொஞ்சம் பூத்து அது கொட்டை வலிக்கிட, அதில் காய் வர வலிக்கிட பிறகு தான் மரத்தில் வந்து இலைகள் எல்லாம் வர ஆரம்பிக்கும். சரியா, வாங்க பார்ப்போம். எங்களோட தோட்டம் நல்லா பசுமையாக இருக்குது. என்ன கொஞ்ச நாளில் எல்லாம் நிறைய பயிர்கள் வச்சுட்டு காமிக்கிறேனே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கொத்தி பதப்படுத்திட்டு வந்தாச்சு. என்ன வேலை இருக்குது என்ன சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்யலாம், ஒரே நாள் எல்லாத்தையும் செய்து முடிக்கலாம் தானே.
ம்.
அப்போ இன்றைக்கு இதோட கொத்தி பரப்பி விட்டு வந்தாச்சு.
ஓகே.
நல்லா உள்ளே கிடந்த என்னது எருவெல்லாம் நல்லா மக்கி போயிடுச்சு.
ம்.
அப்போ கொத்துறதுக்கு சுலபமாக இருந்தது. கொத்தி பரப்பி விட்டு வந்திருக்குது.
ஓகே.
இனி அடுத்தடுத்த கிழமையில வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்ன வேலை செய்யணும்னு காமிக்கிறேனே.
சரி.
வேறு என்ன சந்தோஷம், சந்திப்போம் மீண்டும்.
ஓகே ஓகே ஓகே, சந்திப்போம். அதான் மற்ற மரங்கள்லாம் எப்போ வைப்பீங்க நீ?
மரங்கள் வந்து அடுத்த மாதம் தான் கொஞ்சம் வெயில் வரணும் இல்லை, வெயில் வந்த பிறகு தான் பார்த்து வைக்கணும்.
ஓகே. ஓ.
அப்போ தொடர்ந்து வீடியோ போகிறேன்னு பாருங்க.
ம். சரி.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சந்திப்போம்.
ஓகே ஓகே, சந்திப்போம்.
பாய் பாய்.
பாய்.